ஜனவரி 28 டாக்டர் ஜே.எஸ். ராஜ்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024. இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
ஆல்ட் நியூஸ் ஜுபைருக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது வழங்கப்பட்டதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். குடியரசு தின விழாவில் தமிழக அரசின் மத நல்லிணக்கத்துக்கான கோட்டை அமீர் விருது பத்திரிகையாளரும் ஆல்ட் நியூஸ் இணையதளத்தின் இணை நிறுவனமான முகமது ஜுபைருக்கு வழங்கப்பட்டது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திமுக அரசு ஒவ்வொரு வாரமும் புதிய வீழ்ச்சியை எட்டுவதில் தவறில்லை. குடியரசு தினத்தன்று ஒருதலை பட்சமாக செய்திகளை வெளியிடும் முகமது ஜுபைருக்கு சமூக நல்லிணக்க விருது வழங்கப்பட்டது. கடந்த காலங்களில் இந்த விருதை பெற்ற அனைவரையும் அவமதிக்கும் செயல் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சமூக முரண்பாட்டை உருவாக்குவதற்கான விருதுக்குதான் அவர் சரியான நபராக இருந்திருப்பார் என்று குறிப்பிட்ட அண்ணாமலை, உண்மையை சரிபார்ப்பவர்கள் என்ற போர்வையில் அரைகுறை உண்மையை பரப்புபவர்களுக்காக மக்கள் வரிப்பணம் வீணாகிறது என்று விமர்சித்துள்ளார்.